உங்க வாழ்க்கையில திடீர்னு ஒரு சிக்கலோ ஒரு தடையோ வந்தா நீங்க என்ன செய்வீங்க? சலிச்சுக்கிட்டு ஒதுங்கி போவீங்களா? இல்ல அதையே உங்க வெற்றிக்கு ஒரு வாய்ப்பா மாத்திக்கிட்டு முன்னேறுவீங்களா? இன்னைக்கு நம்ம கதை ஒரு ராஜா வச்ச ஒரு சாதாரண பரீட்சையை பத்தி. அது நமக்கு வாழ்க்கையோட மிகப்பெரிய ரகசியத்தை சொல்லி கொடுக்கும். அது என்னன்னா, ஒவ்வொரு பிரச்சனைக்கு பின்னாலும் ஒரு பொக்கிஷம் ஒளிஞ்சிருக்கு அப்படின்னு. இந்த சுவாரஸ்யமான கதைக்குள்ள போகலாம் வாங்க. பழங்காலத்துல நம்ம தமிழ்நாட்டுல ஒரு ராஜா இருந்தாரு. அவரு பேரு ராஜராஜன். அவரு ரொம்ப அறிவானவர். ஒரு நாள் திடீர்னு அவருக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ராஜ்யத்தோட முக்கிய பாதையில ஒரு பெரிய கனமான பாறைய தன் ஆட்களை வச்சு நடுவுல வைக்க சொன்னாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன தெரியுமா பண்ணாரு? பக்கத்துல ஒரு புதர்ல மறைஞ்சு நின்னு அந்த பாதையில யார் யாரெல்லாம் போறாங்க, அவங்க என்னென்ன செய்யறாங்கன்னு வேடிக்கை பார்க்க ஆரம்பிச்சாரு. முதல்ல யார் வந்தாங்கன்னா, அரண்மனையோட பணக்கார வியாபாரிகள், முக்கிய பிரமுகர்கள் வந்தாங்க. பாறைய பார்த்தாங்க. ஒரு நொடி சலிச்சுக்கிட்டாங்க. அப்படியே சுத்தி போயிட்டாங்க. அவங்க மனசுல ஓடுனது இதுதான், ராஜா என்ன பண்றாரு, ரோட்டையே ஒழுங்கா வச்சுக்க மாட்டேங்கிறாரு, ராஜாவை தான் குறை சொன்னாங்க. ஆனா அந்த பாறையை அகற்ற யாருமே எந்த முயற்சியும் எடுக்கல. இப்படியே கொஞ்ச நேரம் போச்சு. கடைசியில ஒரு சாதாரண ஏழை விவசாயி வந்தாங்க. அவன் தலையில தன்னோட நிலத்துல விளைஞ்ச காய்கறிகள் நிறைந்த ஒரு பெரிய கூடையை வச்சுக்கிட்டு வந்தான். பாறையை பார்த்துதான் ஒரு நிமிஷம் யோசிச்சான். ஆனா மத்தவங்க மாதிரி குறை சொல்லல. அவன் என்ன பண்ணான் தெரியுமா? அவன் சுமந்து வந்த காய்கறி கூடையை கீழே வச்சான். அவன் மனசுல ஒரே ஒரு எண்ணம் தான் ஓடுச்சு, இது நம்ம வழி, இதை சரி பண்ண வேண்டியது நம்ம கடமை. அவன் பாறையை பலமா தள்ள முயற்சி பண்ணா அவன் உடல் முழுக்க வியர்வை வழிஞ்சது. அவன் அவ்வளவு பலசாலி இல்லைங்க. ஆனா அவனுக்கு இருந்த ஒரே பலம் காரியத்தை செய்து முடிக்கணுங்கிற மனசு. அவன் ரொம்ப நேரமா போராடி கடைசியில அந்த பாறைய முழு பலத்தோட ரோட்டோரமா நகர்த்தி போட்டுட்டான். பாறைய நகர்த்தி முடிச்சு களைச்சு போன அந்த விவசாயி தன்னோட காய்கறி கூடையை எடுக்க திரும்பினான். அப்ப அவன் ஒரு விஷயத்த கவனிச்சாங்க. அந்த பாறை இருந்த இடத்துல ஒரு அழகான துணிப்பை கிடந்துச்சு. ஆர்வமா அந்த பைய திறந்து பார்த்தான். உள்ள நிறைய தங்க நாணயங்களும் அதோட ஒரு கடிதமும் இருந்துச்சு. அந்த கடிதத்துல என்ன தெரியுமா எழுதி இருந்துச்சு? ராஜா கையெழுத்து போட்டு எழுதியிருந்தாரு, இந்த தங்கம் ரோட்ல இருந்த தடையை யார் அகற்றுகிறார்களோ அவர்களுக்கு சேர வேண்டிய பரிசுன்னு. அந்த விவசாயிக்கு ஒரே ஆச்சரியம். பாறையாக இருந்த தடை இப்போது அவனுக்கு பொக்கிஷமா மாறிடுச்சு. மற்றவங்க சலிச்சுக்கிட்டு போன பாதையில இவன் தன் உழைப்பால் செல்வத்தை பார்த்தாங்க. நண்பர்களே, இந்த சின்ன கதை நமக்கு சொல்ற பெரிய பாடம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில நமக்கு வர ஒவ்வொரு தடையுமே நம்ம நிலைமையை மேம்படுத்தி வெற்றி பெற கிடைச்ச ஒரு வாய்ப்பு தான். சலிச்சுக்கிட்டு ஒதுங்கி போற சோம்பேறிங்க ராஜாவை குறை சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனா கருணையுள்ளம், தயால குணம் மற்றும் காரியத்தை செய்து முடிக்கிற மனசு இருக்கிறவங்க அந்த தடையையே தங்கள் வாழ்க்கையோட புதிய வாய்ப்பாக மாத்திப்பாங்க. அதனால இனிமேல் உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்தா அதை ஒரு தடையா பார்க்காதீங்க. உங்க வாழ்க்கையில உயர்ந்து போக கிடைச்ச ஒரு வாய்ப்பா பாருங்க. இந்த கதை உங்கள் வாழ்க்கையில் ஒரு உத்வேகத்தை கொடுக்கும்னு நம்புறேன். இந்த கதையை பற்றிய உங்களது கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். மறக்காமல் நமது Pokkisham Vidiyal Spot சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அடுத்த கதையில் சந்திப்போம். நன்றி.